Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு டேஸ்டியான ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் ரெசிபி நவராத்திரி ஸ்பெஷலாக இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சூப்பராக அருமையாக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்து மாவோடு நல்லா கலந்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவை கட்டிகள் இல்லாமல் தண்ணியாக கலந்துக்கங்க. ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காக இல்லாமல் இது மாதிரி தண்ணியாக கலந்துக்கங்க. தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். பாருங்கள், இது மாதிரி இந்த பதத்துக்கு கலந்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்துக்கங்க. நம்ம சுட்டு எடுக்க பார்த்து ஒட்டாமலும் வரும், சாப்பிட நல்லா சுவையாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை ஊற்றுறதுக்கு இது மாதிரி ரவுண்டு பிளேட் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் நெய்லாம் எதுவுமே தடவை தேவையில்லை. நம்ம கலந்து வச்ச மாவுலேருந்து ஒரு மூணு கரண்டி அளவு மாவு ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய பிளேட்டுன்றதுனால மூணு கரண்டி அளவு மாவு ஊற்றிருக்கேன். கொஞ்சம் சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டு கரண்டி கூட நீங்கள் ஊற்றிக்கோங்க. வெந்த பிறகு மாவு ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடாது, மெலிசாக தான் இருக்கணும். அதனால் பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ ஊற்றின மாவு பிளேட்டை இது மாதிரி ஸ்டீமரில் மூடி அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கோங்க. இதே நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ சரியாக நாலு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை, மாவு வெந்தெடுத்து. இப்போ இந்த பிளேட்டை எடுத்து வெளியே வச்சுடுங்க. இதே மாதிரி ரவுண்டு பிளேட்டில் மாவை ஊற்றி ஃபில் பண்ணியிருக்கேன். அந்த பிளேட்டை உள்ளே வச்சு மூடிடுங்க. இது மாதிரி ரெண்டு பிளேட்டில் ஊற்றி எடுத்திங்கன்னா சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். ஒன்று வெந்த பிறகு இன்னொன்று மாற்றி வேக வைக்க ஈஸியாக இருக்குங்க. இப்போ அதை அப்படியே வேகட்டும். இப்போ வெளியே எடுத்த பிளேட்டை ஆற விட்டுடாதீங்க. இது மாதிரி கத்தியால் உடனே நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிக கேப்பு விடாமல் ஒரு ஒரு இன்ச்சு கேப்பு விட்டு இது மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ குறுக்கால கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆற விட்ட பிறகு கட் பண்ணிங்கன்னா கத்தியால் கட் பண்ண ஈஸியாக வராது. அதனால் சூட்டோடய இது மாதிரி கட் பண்ணிவிடுங்க. இப்போ குறுக்கால கட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒரே சைஸில் ஸ்கொயர்ஸாக கிடைக்கும். இதே மாதிரி வேக வச்ச இன்னொரு பிளேட்டில் இருக்கிறதையும் எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ எடுக்கிறேன். பிளேட்டில் நம்ம எண்ணெய்லாம் எதுவுமே தடவலை, ஆனால் மாவில் நெய் சேர்த்ததுனால வெந்ததும் ஈஸியாக எடுக்க வருது. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் மெலிசாக இருக்கணும், ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடாது. எல்லாத்தையுமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. மாவு எல்லாத்தையுமே ஊற்றி இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து பிளேட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கரைச்ச மாவில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு மட்டும் நிறுத்தி வச்சுருக்கேன். இது தேவைப்படும், அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட பொடிச்சு சேர்த்து கரைஞ்சதும் வடிகட்டி சேர்த்து கொதிக்க விடுங்க.
இப்போ நான் சர்க்கரை கரைஞ்சி நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு கொதி வந்ததும் இதில் ஒரு பெரிய மூடி தேங்காயை பால் பிழிஞ்சு எடுத்துக்கங்க. அதில் ரெண்டாவதாக அரைச்ச தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு சேர்க்குறேன். முதல்ல அரைச்ச தேங்காய் பாலை பிறகு சேர்த்துக்கலாம் கடைசியாக. ரெண்டாவது தேங்காய் பாலுன்றதுனால கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதில் நம்ம ஒரு குழிக்கரண்டி அளவு மாவு நிப்பாட்டி வச்சோம்ல, அந்த மாவை ஊற்றி கலந்துடுங்க. இந்த தேங்காய் பால்லே வெந்து ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், மாவு வெந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இதில் நம்ம வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த பீசஸ் எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்து இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இனிப்பு பூரா நல்லா எல்லாத்துலேயும் மாவில் இறங்கி சாப்பிட சுவையாக இருக்கும். நம்ம ஒரு கரண்டி மாவு ஊற்றுனதுனால நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வந்த பிறகு இதோட திக்கான தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. முதல் பால் எடுத்தோம்ல, அந்த தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கும். இந்த தேங்காய் பால் சேர்த்து அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாது. கலந்துட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோம், வெல்லம் சேர்த்தாலும் கொஞ்சம் பால் திரிஞ்சிடும். அதனால் உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நெய்யில் வறுத்த தேங்காய், முந்திரி, திராட்சை சேர்த்துக்கங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண தேங்காய், கொஞ்சம் முந்திரி, திராட்சையை நல்லா செவர வறுத்து எடுத்து சேர்த்து கலந்துட்டு இறக்கி பரிமாறலாம். இந்த நவராத்திரிக்கு கேரள ஸ்பெஷல் அடைப்பிரதமை இந்த பாயாசத்தை கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு செய்து நெய்வேத்தியமாக வச்சு படைச்சு பாருங்கள். சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.